ஸோ ஒரே நாட்டுக்கோழி மட்டும் எடுப்போம். எடுத்துகிட்டு வந்தால் வேலை முடிஞ்சுது, கிளம்ப வேண்டியதான். அடுத்து இன்னொரு market இருக்குது. இது எவ்வளோ லோக்கலாக பார்த்தீங்க. ஸோ அது வந்து சந்தைக்கேட்லேயே அடுத்த ரகம், இன்னொரு ரகம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் அண்ட் கொரியன்ஸ் அதிகம், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ நம்ம அங்கே போய் தான் ஃபிஷ்ஷில் எடுக்க போகிறோம். ஃபிஷ் இங்கே எடுக்க மாட்டேன், நாட்டுக்கோழி மட்டும் இங்கே எடுப்பேன். ஏன்னா இங்கே உயிரோடயே இருக்கும். ஸோ சேவலா Pagi Pak, apa kabar?
Pagi, pagi. Alhamdulillah seger. Baik, baik.
Ini berapa Pak?
Tergantung yang mana ya?
Hmm, yang bagus aja Pak, saya nggak tahu.
Nih. Yang bagus.
Ini kecil banget, masih dikit Pak.
Oh, mau yang gede.
அவர் ரொம்ப சிறுசாக காட்டுறாரு, நான் கொஞ்சம் பெருசாக கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் அவர்கிட்ட.
Ini.
Ini berapa kilo Pak ini?
Ini kilo setengahan.
Kira-kira satu setengah.
Ah, satu setengah.
Ah, oke Pak.
Oke, ini aja.
Ya, ini asli kan?
Asli, asli.
Ah, ya.
Kan saya. Oke.
Ya, tapi uh, kulitnya mau ya.
Buang kulit. Oh, oh.
Jangan ya, nah, pakai kulit aja.
Oh iya, pakai seduh ya. Iya.
அஸ்லினா India பேர் மாதிரி
ஆமாம், அஸ்லின்னு நம்ம என்ன சொல்லுவோம் இந்தியாவில்? என்ன சொல்லுவோம்?
ஒரிஜினல்னு சொல்லுவோம்.
ஆ, அதே தான் இங்கேயும், அதே சேம் கான்செப்ட் தான்.
அப்படியா? Okay okay.
So ஆக்சுவலாக அவர் ஃபஸ்ட்டு சின்னதாக கட்டினார், எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொன்னேன்.
பெருசானா
பெருசானா கிலோ கணக்கில் கொஞ்சம் பெருசாக வேணும்.
பெருசான்றதுக்கு இங்க என்ன பாஷை?
பெசார் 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 இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்றதுக்காக கேட்டேன்.
பசார். பசார்.
ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துக்காரு.
அப்ப சின்னதானா என்ன சொல்லுவீங்க?
கெச்சில் கெச்சில் கெச்சில்னா சின்னது, பெசார்னா பெருசு.
கெச்சில். ஆ, கெச்சில் பசார்.
பெசார் பசார்னா market.
அதான் கெச்சில் பெசார். Ah, okay okay, Besar.
Besar.
Ah, okay.
Pak, Bapak di sini berapa lama ya?
Saya ya udah lama dari pasar ini dari dua ribu empat belas.
Ah, ah, dua ribu empat belas.
dua ribu empat belas, sekarang dua ribu dua puluh tujuh. dua ribu empat, sepuluh tahun.
Oh, udah sepuluh tahun.
sepuluh tahun di sini.
So, இவர் ஆக்சுவலாக வந்து பத்து வருஷமாக என் கடை வச்சிருக்காரு, அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
Saya saya Zainuddin.
Bapak namanya siapa Pak? Zailurin.
Zainuddin.
Zailurin.
Nu Nurin ya.
Nurin. Zainurin அவர் பேர். Saya namanya Karti.
Tadi.
Karti.
Saya nama Sudhakar ya.
Sudhakar.
Saudagar. Saudagar.
Sudhakar.
<laughs> Iya.
Gampang kan?
Sudhakar.
Tapi Bapak namanya susah ngomongnya.
Saudagar kuda. Susah.
So அவர் பேர் சொல்கிறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குல்ல.
Soalnya lidahnya beda.
அதான் இங்கே நீங்கள் யாரை பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் சிகரெட் குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. இவங்க இங்கே வந்து ஆல்கஹால் கன்சப்ஷனை விட சிகரெட் கன்சப்ஷன் ரொம்ப அதிகம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வேர்ல்டு லெவலே சிகரெட் வந்து இவங்க ஒரு அஞ்சு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஸ்மோக் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ஸ்மோக் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட் அவங்க பற்ற வச்சு ஊதி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகும். ஸோ அவங்க கரம் தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க, கரம் சிகரெட் சொல்லுவாங்களே, அதான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம், என்ன டிஷ் பண்ணுவோம்? மிளகா சிக்கன் பண்ணுவோம். அனுப்பிடுவோம் உங்களுக்குள்ள, அவ்வளோதான். நெக்ஸ்ட் அந்த மார்க்கெட்டில் பார்ப்போம். இப்போ இங்கே க்ளோஸ் பண்ணுறேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே வாங்கிட்டோம். ஸோ கடைசியாக பழம் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். பகிபா apa kabar? Ada pisang raja. Ah so pisang ராஜான்னு ஒரு ஒரு வெரைட்டி இருக்குது.
பிசாங்கன்னா என்ன?
பிசாங்கன்னா பழம், வாழைப்பழம்.
முதல்ல அதை சொல்லணும்ல.
Matang sama belum matang, campur ya Pak. So pisang ராஜான்றது வந்து பழங்களின் ராஜா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ ஸ்வீட்டாக இருக்கும்.
அதான் வாழைப்பழ வாழைப்பழத்தோட ராஜாவா?
ஆமாம் ஆமாம், ஸ்வீட்டாக இருக்கும் ஆக்சுவலாக இது. ஸோ நம்ம இப்போ ஒரே ஒரு இது மட்டும் வாங்க போகிறோம், மிக்ஸ் பண்ணி வாங்க போகிறோம். ஒரே நாளில் எல்லாம் வாங்கினா இதாயிரும் இல்லையா?
இல்ல நம்ம ஊர் ரஸ்தாலி அந்த மாதிரி பழம்லாம் கிடைக்குமா?
அதான் இருக்கே, எங்கே அது இருக்குது?
எங்க
நாங்கள் இருக்குது. ஆ இருபதாயிரம் ரூபா இது ஒரு இது.
அது ஒன்றா பரப்பா பரப்பான்றீங்க.
பிரப்பானா எவ்வளோ?
Satu.
சாத்து சாப்பா சாத்துனா ஒன்று. ஸோ இவங்க எல்லாமே லோக்கல்ஸில் இருக்கிற பீப்புள்ஸ் அவங்களே ரெடி பண்ணி கொண்டு வர விஷயம், வெளியிருந்து இம்போர்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒரு market போகிறோம் இல்லையா, அங்கே ஃபுல்லாக இம்போர்ட் பண்ணதான் இருக்கும்.
அப்படி
நம்ம இருக்கிற ரெசிடென்ஸ்லேயே ஃபுல்லாக நிறையா செவ்வாழையெல்லாம் இருக்குண்ணா நம்ம ஊரில்.
அப்படி
ஆமாம் ஆமாம், ஃபுல் டிராஃபிக்காக தான் இருக்கும். ஏன்னா சொன்னேன் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, இந்த ஊரில் செம்ம ஆக்டிவாக தான் இருப்பாங்க. காலங்காத்தாலே ஃபுல்லாக ரெடியாகி கிளம்பிடுவாங்க. இது பார்த்துருக்கீங்களா? இது வந்து அங்குத்தான் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஷேரோட்டா மாதிரி அந்த கான்செப்ட் தான். ஏன்னா இந்த ஊரில் வந்து நிறையா வில்லேஜில் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவ்வளோ பெருசாக நம்ம ஊர் மாதிரிலாம் எல்லா இடத்துக்கும் டைமிங்க்கு அந்த மாதிரிலாம்.
ஜக்கார்த்தா பக்கத்துல இருக்குன்னா என்ன வில்லேஜ்?
அதான் நான் சொன்னேன், அதான் ரூரல் நான் சொல்லிட்டேன் எடுத்த உடனே அவங்ககிட்ட.
ஆ ஓகே ஓகே.
சார் ரூ ரூரல் சிட்டின்னு வச்சுக்கோங்க, rural plus city mixed. So வெளியிருந்து வர எல்லாருமே வந்து ரொம்ப ரூரல்லேருந்து வருவாங்க. So hill station hill station நிறையா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன் பெருசாக இருக்காது. ஸோ எல்லா பக்கமுமே வந்து இந்த அங்குத்தான் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சின்ன நம்ம டாக்ஸி சர்வீஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் சீப் தான். இன்னொரு கான்செப்ட் எங்கன்னா இவ்வளோக்கு இவ்வளோ சார்ஜஸ்ன்னு இதில் கிடையாது. நீங்கள் ஏறுறீங்க, இறங்கும் போது நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அவன் வாங்கிக்குப்பான்.
ஓ
ஆனால் இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப சீப்பாக பண்ண மாட்டாங்க. அதுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் கொடுத்துருவாங்க கண்டிப்பாக.
நல்ல வேலை நம்ம ஊர்ல இல்ல, இருந்தா ஒரு ரூபா போட்டு போயிடுவாங்க.
ஆமாம்மா ஆமாம். இது நான் நான் நிறைய டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் வந்து நான் அவன் இவ்வளோ கூட அவ்வளோ கூடலாம் கேட்க மாட்டான். நீங்கள் இறங்கும்போது கையில் என்ன இருக்கோ அஞ்சாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ இருக்கோ நம்ம ஊர் காசுக்கு இல்லை இல்லைண்ணா நம்ம ஊர் காசுக்கு பத்தாயிரம்னா ஐம்பது ரூபா, இதுனா வந்து இருபத்தஞ்சு ரூபா, அந்த மாதிரி ரீசனபிளாக தான் இருக்கும்.
ஓ அஞ்சாயிரம் பத்தாயிரம்லாம் கொடுங்க, நானே அந்த வண்டியை ஓட்டுவேன். ஆ இருபத்தஞ்சு ரூபா. ஓ இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்களா ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு?
ஆமாம், நாம் கொடுப்போம், பட் அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க வருது பாருங்க. எல்லாமே அங்குத்தான் தான்.
ஓ இதெல்லாம் வர்றது
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம், அங்குத்தான் தான் ஃபுல்லாக இருக்கும் இங்கே. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் சென்னையில் ஆட்டோக்காரன் எப்படி ஓட்டுவான்.
அவனோட ஏரியா மாதிரி ஓட்டுவான்ல, அதே கான்செப்ட் தான் இங்கே. அவன் இஷ்டத்துக்கு அவன் ஓட்டிகிட்டு இருப்பான்.
A few minutes later.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம அந்த ரூரல் market எப்படி இருக்குன்றதை ஓவராலாக நம்ம ஓரளவுக்கு சுற்றி காட்டிட்டோம். ஸோ அடுத்து இப்போ எங்கே போகிறோம்னா, நம்ம சொன்னோம்னா இந்த சைனா கொரியன் market ஒன்று இருக்குது, இதை விட கொஞ்சம் கிளாஸாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. அந்த ரெசிடென்சி ஃபுல்லாகவே வந்து சைனா அண்ட் கொரியன்ஸ். ஸோ இங்கே விட அங்கே வந்து ஒரு ten to fifteen percent rate அதிகமாக இருக்கும். நீங்கள் நார்மலாக இப்போ வெங்காயம் வந்து இப்போ நம்ம எண்பதாயிரம் ரூபாய் வாங்கணும், ரெண்டு கிலோ வாங்கணும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கிலோ வெங்காயம் ஐம்பதாயிரம் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ஓவராலாக ஒரு ஒரு இதுக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு போகும்போது நீங்கள் ஓவராலாக முடிச்சு பார்க்கும்போது ஒரு ஐநூறாயிரம் ரூபா உங்களுக்கு அங்கேயே அதுலேயே லாஸ் ஆயிருக்கும். இதை விட சீப்பாக இன்னொன்று இருக்குது, அது வந்து நைட் market. ஸோ அது வந்து நான் போகூரில் தானே இருக்கும், மெயின் போகூர் சிட்டியில் அந்த நைட் market இருக்குது. ஸோ அது வந்து ஃபங்க்ஷன் டைமே வந்து பத்து மணிக்கு மேலே தான். நான் வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே வாங்கிடுவேன். நான் நார்மலாக இந்த தக்காளி, உருளைக்கிழங்கு, அந்த பேசிக் வெஜிடபிள் எல்லாமே நான் இங்கே வாங்கிடுவேன். நாட்டுக்கோழி இங்கே வாங்கிடுவேன். ஏன்னா வந்து இங்கே தான் உயிரோட கிடைக்கும். அங்கே வந்து ஆல்ரெடி அவங்க எல்லாம் இது ரெடி பண்ணி தான் வச்சுருப்பாங்க. போகிற ரீசன் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃபிஷ். இங்கே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, மின்ட்டு இதெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டில் கிடைக்காது. நம்ம செந்தூல் market போகிறோம் இல்லையா, ஸோ அங்கே கிடைக்கும், காட்டுறவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பார்த்தாலே மீனும் அதே மாதிரி தான். நீங்கள் அந்த மீன் market பார்த்துருப்பீங்க, விஷுவல்ஸ் காட்டியிருப்பீங்க. ஸோ இந்த மீன் மார்க்கெட்டும் பாருங்கள், அந்த மீன் மார்க்கெட்டும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹைஜீனாக வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க.
A few minutes later.
சுங்க சாவடி சாவடி இருக்குல்ல, அதே சாவடி தான் இங்கே அடிப்பானுங்க.
ஆமா.
இப்போ இந்த டோல் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபா வாங்குவாங்க.
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபானா முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்குவாங்க.
ஓகே
நம்ம வந்து என்ஹெச்ன்ற வந்து லோக்கலில் பெருசாக நமக்கு டோல் இருக்காது, சிட்டிக்குள்ளே டோல் இருக்காது.
ஓகே
நீங்கள் அவுட்ரு போகும்போது தான் வரும்.
ஓகே.
இது நீங்கள் சிட்டிக்குள்ளே கிராஸ் ஆகி வர்றதுக்கே உங்களுக்கு டோல் வருது இல்லையா.
ஆ
ஸோ ஒரு ஒரு டோல் முடியுமா minimum seven thousand
A few inches later.
அங்கே ஓப்பன் ஆயிரும்.
ஓகே.
ஓப்பன் ஆகிட்டு அங்கே எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு அந்த டிஸ்பிளேல, ஆமாம் அந்த டிஸ்பிளேல காட்டிடும்.
ஓ, பேலன்ஸ் கூட காட்டுதுப்பா. ஓகே
ஸோ இது வந்து இந்த பலோனியா மால்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவில் செந்தூல் இந்த ஏரியா பேர்.
ஆஹா. Okay okay.
இந்தியாவில் ஃபஸ்ட்டு கட்டின மால் அதுதான்.
ஆஹா.
ஸோ இதுக்கப்புறம் ஏஆன் மால்னு ஒரு மால் ஃப்ரண்ட்லேயே இருக்குது, ஒரு ஃபியூ டிஸ்டன்ஸில், ஃபியூ மீட்டர்ஸில்.
Okay okay
ஸோ அது வந்ததுக்கப்புறம் இது டோட்டலாக முடிஞ்சுது. இந்த இந்த ஏரியா உண்மையுமே செம்ம நீட்டாக இருக்கும். இங்கே கோல்ஃப் கிரவுண்ட்ஸ் இருக்குது, நிறையா பில்லியர்ட்ஸ் அது இருக்குது, ரெண்டு மூணு பப்புமே கூட இருக்குது இங்கே.
okay
residential plus commercial ஏரியான்னு வச்சுக்கோங்களேன்.
okay okay.
So உங்கள் கார் ஷோரூம்ஸ் இருக்குது, ஸோ கேஎஃப்சி இருக்குது, மெக்டி இருக்குது.
ம் ம்
ஸோ நம்ம வீக்கெண்டில் எங்கேயாவது வெளியே வரணும் அப்படின்னா இங்கே வந்துடுறது.
ம்.
இதுக்கு இங்கிருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் ஒரு சின்ன தீம் பார்க் கூட இருக்குது.
ஓ,
ஜங்கிள் லேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு தீம் பார்க் கூட இருக்குது. அதையும் நம்ம ஒரு நாள் கவர் பண்ணலாம்.
சரி.
ஸோ நிறைய விஷயம் இங்கே பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியல, வேர்ல்டுலேயே பெரிய ஃபர்னிச்சர் ஸ்டோர் ஷோரூம் ஒன்று இருக்குது, ஐக்கியான்னு சொல்லிட்டு.
ஐக்கியா, ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், இந்தியாவில் கூட நிறையா இருக்குது.
Okay okay.
So அது இங்கே ஒன்று இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐக்கியான்னு ஒரு பெரிய க அங்கே இருக்குது.
ஓ, இதுதான் வேர்ல்டுலயே பெருசா இல்ல அந்த ஸ்டோருன்னு சொல்றேன்?
ஸ்டோர், இந்த ஃபர்னிச்சர் ஸ்டோரில் வேர்ல்டு வைஸில் இது ஒரு நம்பர் டூ த்ரீ அந்த ஸ்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. இதோ அங்க இருக்கே அது இதுவா?
நான் ஐக்கியா.
Okay okay.
ஸோ ஆமாம், ஏஎன் மால் பக்கத்துலேயே அந்த ஏஎன் மால் இருக்குது.
ஓ, இதான் நீங்கள் சொன்ன ஏ ஒன் மாலா? ஆ
ஸோ இங்கே தான் ஷாப்பிங்ஸ், ஃபுட் கோர்ட்ஸு.
ம்
நார்மலாக ஒரு மாலில், சென்னையில் ஒரு மாலில் எப்படி இருக்கும்?
ஆ என்னப்பா ரூரல் ஏரியான்ற ஐமேக்ஸ்லாம் வச்சுருக்கானுங்க.
ஸோ ஆமாம்மா, அதான் நான் ஊர்லேருந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோமே ஆல்ரெடி நம்ம தான்.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ஜகார்த்தா போகிற ரூட் இல்லைல்ல?
இல்லை, ஜகார்த்தா போகிற ரூட்டில் அது.
ம்.
இது செந்தூல்னு சொல்லிட்டு தனியாக ஒரு, ஆமாம், என்ட்ரன்ஸ் மாதிரி.
ஓ, இதான் அந்த மாலா என்ட்ரன்ஸா?
இது ஒரு நாள் நம்ம கவர் பண்ணுவோம் ஏஎன் மால்.